Palani Murugan கோவில்ல எந்த அளவுக்கு மக்களோட கூட்டம் வருதோ அந்த அளவுக்கு கணக்கம்பட்டியில இருக்கிற இந்த சித்தரோட சமாதிக்கு அவ்வளோ கூட்டம் வருதுங்க. யார் இந்த கணக்கன்பட்டி சித்தர்? எதுக்காக இவ்வளோ மக்கள் கூட்டம் கூட்டமா இங்க வராங்க? சரி வாங்க பார்க்கலாம். பழனியில இருந்து சரியா பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி கணக்கம்பட்டின்ற கிராமத்துல தான் இவர் பிறந்தாரு. இவர் பேரு காளிமுத்து. ஆனா மக்கள் என்னென்ன பேர்ல கூப்பிடுறாங்கன்னா சத்குருசாமி, அழுக்கு மூட்டை சித்தர், பழனிசாமின்ற வேற வேற பேர்லையும் கூப்பிட்டுட்டு வராங்கங்க. இவரு ஏழ்மையான ஒரு கூலி தொழிலாளி. வீட்டு பக்கத்திலேயே ஒரு பால் பண்ண வேலைக்கு போயிருக்காருங்க. அப்படி ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த முதலாளிக்கும் இவருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. அப்போ அந்த முதலாளி வந்து இவரை அடிச்சுட்டாருங்க. அப்படி அடிச்சதுல இந்த காளிமுத்துன்றவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாருங்க. மயக்கம் அடைஞ்ச காளிமுத்துக்கு பேச்சு மூச்சு இல்லைன்னு தெரிஞ்ச முதலாளி என்ன பண்ணாருன்னா அவங்கள தூக்கிட்டு போய் இடும்பன் மலை பக்கத்துல போய் தூக்கி வீசிட்டு வந்துட்டாருங்க. ஒரு நாள் ஃபுல்லா ஆயிட்டும் காளிமுத்துன்றவரை யாருமே எங்கேயுமே பார்க்கலங்க. ஊர் ஃபுல்லா ஒரு பரபரப்பு பேச்சு போக ஆரம்பிச்சிருச்சு. கணக்கம்பட்டி ஊர் சேர்ந்த ஒருத்தர் இடும்பன் மலை வழியா போற வழியில இவரை பார்த்திருக்காருங்க. பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்கிற காளிமுத்து தூக்கிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற டாக்டர் இவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு ஒரு தகவல் சொல்ல அவரோட இறப்புல எல்லாத்துக்கும் கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அவரோட உடம்பு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மார்ச்சுரியில வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்த டாக்டருக்கு ஒரே அதிர்ச்சி. அங்கிருந்த உடலை காணோங்க. மார்ச்சுரியில இருந்து அந்த உடல் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதனாலவே இவரோட இறப்புல எல்லாத்துக்குமே இன்னுமே சந்தேகம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஊர் மக்கள் எல்லாம் அவரோட உடலை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரோட உடல் கணக்கம்பட்டியில எங்கேயுமே தென்படலைங்க. ஒரு சிலர் இடும்பன் மலை பக்கத்துல தேடி இருக்காங்க. எந்த பாறை கடியில அவரோட உடல் கிடந்திருந்ததோ அந்த பாறை மேல ஏறி உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அதை பார்த்த மக்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சிங்க. இதுக்கப்புறம் தான் அவரோட வாழ்க்கையே மாறி இருக்குங்க. சொல்ல போனா இதுக்கப்புறம் தான் மத்தவங்களோட வாழ்க்கையும் மாறி இருக்குங்க. கொஞ்ச நாள்லயே அவர் அருள்வாக்குலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த அருள்வாக்க ஒரு சில பேர் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, சில பேர் நம்பாம போக ஆரம்பிச்சுட்டாங்கங்க. சில மக்கள்கள் ஏன் நம்பலன்னு கேட்டீங்கன்னா இவர் கெட்ட வார்த்தையில திட்டுறதும் குச்சியால அடிக்கிறதுனால இவங்க அவருக்கு மனநல பாதிச்சிருச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காலம் போக போக இவர் மக்கள் கிட்ட சொன்ன அருள்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலிக்கும் போது மக்கள் இவரை பார்த்து வர தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவரை பார்க்க ஏகப்பட்ட தொழிலதிபர்கள், திரைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதியர்களும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நாள்லயே இவர் மூட்டையை சுமக்க ஆரம்பிச்சாருங்க. இன்னுமே அந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இவரை பார்க்க வர மக்கள் கிட்ட இவர் விரும்பி கேட்கறது மாசா இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரி ஐட்டம் கேட்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர்த்துக்கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்காருங்க. வர மக்கள் கிட்ட மண்வெட்டி கொடுத்து சுத்தம் பண்ண சொல்லுவாருங்க. அங்க கீழே இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டில்ஸோ இல்ல மற்ற இடத்தையும் சுத்தம் பண்ண சொல்லுவாருங்க. ஒரு சில பேர்த்த கீழே இருக்கிற கல்லுங்களை ஒண்ணு மேல ஒண்ணா ஒரு அஞ்சாறு கல்லை அடுக்கி வைக்க சொல்லுவாருங்க.
அப்படி அவர் சொன்ன சில பேர்த்துக்கு மூணு வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. இங்கே வந்த கூட்டங்களில் ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கிட்ட அவங்க என்ன பயனடைஞ்சாங்கன்னு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. அடுத்து வர வீடியோஸில் அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் இங்கே கணக்கம்பட்டி சித்தரை பார்க்க வந்திருக்கீங்களா? அப்படி வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for your love and support.